உலகின் நீண்ட நெடிய வரலாறை பெற்றிருக்கக்கூடிய இனம் தமிழினம்.
Welcome Tamil.
பழம்பெரும் வரலாற்றிற்கு சொந்தக்கார இனம் தமிழினம். தமிழினத்தின் தொன்மையும் அதனுடைய நீண்ட நெடிய வரலாறும் இன்று தமிழ்தான் என் உயிர், தமிழ்தான் என் மூச்சு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பலர்களுக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்ட மிக நீண்ட ஆதி மனிதனே தமிழன்தான் என்று சிலர்கள் சொல்லும் அளவிற்கு பழமை வாய்ந்த ஒரு இனமாக தமிழினம் இருக்கிறது. இந்த தமிழினத்தினுடைய தாய் நிலமாக இருப்பது தென்னிந்தியாவின் தமிழகமும் இலங்கையினுடைய ஈழமும் தான். இந்த பகுதிகளில் இருந்துதான் தமிழர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு குடியேறி இருக்கின்றனர். 1800க்கும் 900த்திற்கும் 1900க்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியா போன்ற நாடுகள் பிரிட்டனுடைய ஆதிக்கத்தில் இருந்த காலகட்டத்தில் இந்திய தமிழர்களை பெருந்தோட்ட வேலைகளுக்காக வேண்டி மலேசியா, பர்மா, மொரீஷியஸ் போன்ற நாடுகளுக்கு அழைத்து சென்றனர். அப்படி சென்றவர்கள் அந்த நாடுகளிலேயே குடியேறிவிட்டனர். அந்த நாட்டினுடைய குடிமக்களாகவே மாறிவிட்டனர். அது மாதிரி கிட்ட இந்த 1950களில் தொழில் வாய்ப்புகளை தேடி ஐரோப்பிய, அமெரிக்க நாடுகளுக்கு தமிழர்கள் செல்ல ஆரம்பித்தனர். அது மாதிரி இந்த 2000த்தின் வாக்கில் தொழில் வாய்ப்புகளுக்காக பல்வேறு மத்திய ஆசிய நாடுகளுக்கு செல்ல தொடங்கினர். இப்படி சென்றவர்களெல்லாம் அந்த அந்த நாடுகளிலே குடியேறிவிட்டனர். எல்லா மதத்திலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழ் பேசக்கூடிய இந்துக்கள் இருப்பது போல தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், தமிழ் பேசக்கூடிய கிறிஸ்துவர்கள், ஜெயினர்கள், புத்தர்கள் என்று எல்லா மதத்தையும் இந்த தமிழினம் உள்வாங்கி இருக்கிறது. எல்லா மதத்திலும் இந்த மொழியை பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 8 கோடி தமிழர்கள் உலகெங்கும் வாழ்கிறார்கள். இந்த 8 கோடி என்பது 77லிருந்து 80 மில்லியன் வரையிலும் உண்டான தமிழர்கள் உலகின் பல்வேறு நாடுகள்ல வாழ்கிறார்கள். இந்த 8 கோடி என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை. 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம், 1 கோடி என்றெல்லாம் இருப்பவர்கள் கூட தங்களுக்கென்று தனி தேசங்களை அமைத்து வாழ்ந்து வரக்கூடிய நிலையில 8 கோடி தமிழர்கள் இருந்தும் அவர்களுக்கென்று தனி நாடுகள் இன்று வரையிலும் இல்லை. இது பல்வேறு விதங்களிலே இந்த இனம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இனம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருப்பதற்குரிய எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாகவே இது இருக்கிறது. தமிழனுடைய வரலாறு இனிமையான வரலாறு, தமிழனுடைய வரலாறு அழகான வரலாறு. இப்போது நான் சொன்ன கிட்டத்தட்ட 8 கோடி பேர்ல 7 கோடியே 20 லட்சம் பேர். இது வந்து 2012 எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் பிரகாரம் உள்ளது.
8 கோடி பேர்ல 7 கோடியே 20 லட்சம் பேர் இந்தியாவில் வாழ்றாங்க. அது மாதிரி 31 லட்சம் பேர் இலங்கையில வாழ்கிறார்கள். அது மாதிரி இன்னும் சிங்கப்பூர்ல 2 லட்சம் பேரும், தென்னாப்பிரிக்காவில் 2.5 லட்சம் பேரும், மியான்மர்ல 2 லட்சம் பேரும், அது மாதிரி பிரிட்டன்ல 2,18,000 பேரும், அது மாதிரி கனடாவில் 1,38,000 பேரும், அமெரிக்காவில் 1 லட்சம் பேரும், அது மாதிரி மொரீசியஸில் 1,15,000 பேரும், பிஜி தீவில் 1,10,000 பேரும், அது மாதிரி இன்னும் ஜெர்மனியில் 50,000 பேரும், அது மாதிரி இன்னும் பல நாடுகளில் இந்த தமிழர்கள் செய்றாங்க வந்து நிறைந்து பல்கி பெருகி பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழர்களுடைய தாய் நிலம் எது? இந்த தென்னகத்தினுடைய தென்னிந்தியாவினுடைய தமிழகமும் இலங்கையினுடைய ஈழமுமாக இருந்தாலும் 1983ல இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு போரினால அங்கிருந்த தமிழர்கள் நகர்ந்து ஐரோப்பாவுடைய பல நாடுகளுக்கு, ஜெர்மனிக்காக இருந்தாலும் சரி, பிரிட்டனுக்காக இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்தாக இருந்தாலும் சரி, நெதர்லாந்தாக இருந்தாலும் சரி, டென்மார்க்காக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவினுடைய பல்வேறு நாடுகளுக்கு அவங்க என்ன செய்தாங்க, இடம்பெயர்ந்து சென்றவர்கள் இப்போ அந்தந்த நாடுகளிலேயே அந்த அந்த நாடுகளுடைய குடியுரிமையை பெற்ற மக்களாக வாழ்ந்து வருகின்றனர். இப்படி தமிழினம் உலகின் பல்வேறு பகுதிகளில் தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் நிறைந்து வாழ்கின்றனர். நமக்கு நாம் இது சம்பந்தமான தமிழர்களின் வாழ்வியலை பற்றி, அவர்கள் எங்கெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றிய பல்வேறு குறிப்புகளை அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தருவோம். இவைகளை விரும்பக்கூடியவர்கள், இந்த செய்திகளை பெற விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள்.